அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவுமறையேதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுற்ற நடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியரகு வேணி தும்பை மணிமுடியில் மீதமர்ந்த மகாதேவ மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே யுகன்று மயிலின் மிசையேதி கலர்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.